மொத்தம் இப்போ இந்த வாரம் வந்து காரிமங்கலம் சந்தையில எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
ஒரு 14 மாடு எடுத்திருக்கேங்க.
14 மாடு.
14 மாடு. நம்ம எல்லாமே ஒரு 20 லிட்டர்ஸ் இருக்கிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இங்க பாருங்கண்ணா.
ஸோ இங்கேயே வந்து காம்பெல்லாம் செக் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே, தனியாக பிடிச்சிரு. ஃபுல்லாமே கேரண்டி பண்ணி தான் வாங்கி கொடுத்துருக்கோங்கண்ணா. விலைக்கு இருந்துச்சுங்க, பரவாயில்லைங்க மார்க்கெட்டில்.
நான் சங்கராபுரம் மாவட்டம்ண்ணா, தேவராஜபுரம்.
தேவராஜபுரம் சங்கராபுரம் வட்டம்.
ஆமாம், கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ஓகே ஓகே. இப்போ வந்து ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்காரு அண்ணா.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் ரெண்டு நேரத்தும் சேர்ந்து 20 லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டோம்.
ஸோ ஒவ்வொரு மாடு 20 லிட்டர்.
ஒவ்வொரு மாடு 20 20.
ஆமாம்.
Okay okay. நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா இல்லை தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போறீங்களா?
இல்லை, ஏற்கனவே ஒரு 3 மாடு இருக்குது.
3 மாடு வச்சிருக்கீங்க. Okay okay. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாங்களா? தெளிவா
நான் பிடிச்சதை விட நல்லாவே எடுத்து கொடுத்தாரு.
நல்லாவே எடுத்து கொடுத்தாங்க.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ஒரு 3 எடுத்திருக்கேண்ணா. எல்லாமே கொஞ்சம் கறவைத்தன்மை அதிகமாக இருக்கிற மாதிரி கேட்டாங்க.
ம்
அதனால எல்லாமே ஒரு செகண்ட் லாக்டேஷனை பார்த்து எடுத்திருக்கேன்.
ஓகே. ஸோ அண்ணா இந்த ரெண்டு மாடு எடுத்துருக்கிறதா?
ஆமாண்ணா, ரெண்டு மாடு, ஒரு குட்டி மாடு, ஒரு சென மாடுங்கண்ணா. இது இளங்குட்டிங்க.
ம் அது
இது இளங்குட்டிங்கன்னா இது வந்து ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா. ஒரு 20 நாள் டைம் ஆனாலும் தப்பு இல்லைங்க.
20 லிட்டர் கேட்டேங்க.
அது எத்தனை வச்சிருக்கீங்க வீட்டில்?
நான் வித்துட்ட மாடு போன வருஷம் 4 மாடு வித்துட்டேன்.
ஸோ போன வருஷம் தெரியும், இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு எடுத்துருக்கீங்க.
மறுபடியும் இருக்கிறேன்.
Okay okay. தெளிவு நல்லா வந்து எந்த ஊர் நல்லா வந்திருக்காங்க?
நமக்கு எல்லாமே தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே அந்த லோக்கல் தான்.
ம்
ஒரு 3 டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்திருக்காங்க.
ஓகேண்ணா. இந்த திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
ஸோ திருவண்ணாமலைக்கு ஜெர்சி எடுத்து கொடுத்துருக்கீங்களாண்ணா?
ஜெர்சி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்கண்ணா.
ம் ம்.
ஒரு கறவை மாடு, ஒரு சென மாடுங்க.
ஸோ இது கறவை மாடு, அது சன மாடு.
சென மாடு
இது கறவை மாடு எவ்வளோ கறக்குண்ணா? கறவை 12 கறவை கூட போதும்.
ஒரு 2 நேரம் ஒரு 12 கறந்தா கூட போதுங்க. 5 சொன்னாருங்க. அந்த பட்ஜெட்டுக்கு 12 கறந்தா கூட போதுங்கன்னா அது ஒரு 12 கறந்தா கூட ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு 20 லிட்டர் கறந்தா பரவாயில்லைங்க.
ம் ஓகே. சார் வந்து என்ன விலையில ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஸ்டார்டிங் ஒரு கண்ணு மாடு ஒரு 50 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு 1 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிருக்கு.
1 ரூபாய்க்கு மேலே.
மேலே வரைக்கும் போயிருக்கு.
இல்லை அண்ணா வணக்கண்ணா.
நான் வணக்கம் சக்தி.
மொத்தம் இப்போ இந்த வாரம் வந்து காரிமங்கலம் சந்தையில எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
ஒரு 14 மாடு எடுத்திருக்கேங்க.
14 மாடு.
14 மாடு.
ஓகே ஓகேண்ணா. எல்லாம் வந்து எப்படி இருக்குண்ணா அந்த வாரம் சந்தை விலை நிலவரம்?
பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம் ஸ்டார்டிங்லேருந்தே கஸ்டமர் வந்தாங்க.
ம்
அதனால நம்ம டக்கு டக்குன்னு மாடு எடுத்தாச்சுங்கன்னா நமக்கு வந்து கஸ்டமர் அந்த மாதிரிங்க.
ஓகே. ம்
பொருள் தெளிவாக இருந்தால் 1000 2000 பார்க்கலைங்கண்ணா. நம்ம மேலே ஃபுல்லாக நம்பிக்கை வச்சு எடுத்திருக்காங்க.
ம்
நம்ம எல்லாமே ஒரு 20 லிட்டர்ஸ் இருக்கிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால வந்து நமக்கு ஃபுல்லாமே கேரண்டி பண்ணி தான் வாங்கி கொடுத்துருக்கோங்கண்ணா. விலைக்கு இருந்துச்சுங்க, பரவாயில்லைங்க மார்க்கெட்டில். கடைசியில் ஒன்றும் ஒரு 3 மாடு எடுக்கணும். அவர் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக எடுத்திருந்த வரைக்கும் சரி அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம்
ஏன்னா வரவங்கள நம்ம கட்டாயப்படுத்த மாட்டோம்.
இந்த வாரம் வந்து என்ன லாக்டேஷன் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ஒரு 3 எடுத்திருக்கேன்னா எல்லாமே கொஞ்சம் கறவைத்தன்மை அதிகமாக இருக்கிற மாதிரி கேட்டாங்க.
ம்
அதனால எல்லாமே ஒரு செகண்ட் லாக்டேஷனை பார்த்து எடுத்திருக்கேன்.
ஓகே ஓகே. நல்லா வந்து எந்த ஊர் நல்லா வந்திருக்காங்க?
ஏன்னா நமக்கு எல்லாமே தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே அந்த லோக்கல் தான்.
ம்
ஒரு 3 டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்திருக்காங்க.
ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து என்ன விலையில ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஸ்டார்டிங் ஒரு கண்ணு மாடு ஒரு 50 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு 1 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிருக்கு.
1 ரூபாய்க்கு மேலே.
மேலே வரைக்கும் போயிருக்கு.
இதெல்லாம் வந்து ஃபார்ம் டைப்பா இல்லை வீட்டு தேவைக்கா?
எல்லாமே ஃபார்ம் டைப்பான மாடு தானா, அவங்க எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே ஓகேண்ணா. ஸோ எல்லாமே வந்து ஹெச்எப் தான் எடுத்திருக்கீங்க போடலாம். ஹெச்எஃப்.
நான் ஹெச்எஃப் தான் கேட்டு வராங்க.
ம்
அதுதான் ஒரு கமர்ஷியலே கொண்டு போக முடியும்.
ம்
ஏன்னா ஒரு வீட்டு தேவைக்கு இருந்தால் ஒரு விவசாயம் பண்ணுறவங்க வந்து ஒரு விவசாயம் ஒரு மெயின் பிஸ்னஸாக வச்சுட்டு ஒரு 5 மாடு வைப்பாங்க.
ம்
5 மாடு இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 வகையான டைப் மாடு வைப்பாங்க. இவங்க வந்து ஒரு HF மாடே வந்து ஒரு கமர்ஷியலாக கொண்டு போகிறதுனால ஒரு 20 லிட்டர் எபோ இருக்கிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
அது இப்போல்லாம் 25 நோக்கி போயிட்டாங்க.
ஆ.
அதனால நம்ம ஒரு 20-25 லிட்டர்ஸ் அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
ஸோ இப்போ வந்து காரிமங்கலம் சந்தை எடுத்துறீங்க, வேற எந்த சந்தையில் எடுத்து கொடுக்குறீங்க நீங்கள்?
நம்ம ஈரோடுங்க, வியாழக்கிழமைனா ஈரோடுங்கண்ணா, ஞாயிற்றுக்கிழமைனா சிந்தாமணிங்கண்ணா.
ம். ஸோ உங்களோட மாடு செலெக்ஷன்னா எந்த மாதிரி செலக்ட் பண்ணி கொடுப்பீங்க? ஏன்னா சந்தையில சொல்ல போனால் 100 வியாபாரி இருக்காங்க, 200 வியாபாரி இருக்காங்க.
நம்மளோட மாடு ஆமாம் ஆமாங்க,
ஸோ அவங்களால விட்டு உங்களை நம்பி வராங்கன்னா எதனால வந்து செலக்ட் பண்ணி நான் வரணும், என்ன ரீசன்?
நம்ம வாயில் மட்டுமே சொல்றது இல்லைங்க, நம்ம செயல்லையும் அந்த மாதிரி தாங்க.
ம் ம்
அதை நம்பி தான் வராங்க. நம்ம வாய்ச்சொல் மட்டுமே இல்லை, செயல் சொல்லும் இருக்குது.
ம்
அதனால வந்து பொருள் கேரண்டியா இருக்குது. அவங்க என்ன எதிர்பார்த்து வந்தாங்களோ அதுக்கு உண்டான விஷயம் இருக்குதுங்க.
ம்
கறவும் இருக்குது, அவங்க பட்ஜெட் இருக்குது, கிளைமேட் அடாப்ஷன் இருக்குது. டவுட்டுனாலும் நான் சொல்லுவேன்.
ம்
எப்போனாலும் நமக்கு கேட்டால் நம்மளை ஃபோன் பண்ணாலும் எனி டைம் கான்டாக்ட் பண்ணாலும் அந்த மாடு என்ன பிரச்சனைங்க, எதனால கறக்கலை, என்ன ரீசனு, ஏன் கண்ணு போடலை, எப்படி நீங்கள் பராமரிச்சிங்க, அதுக்கு நம்ம சொல்லி தருவோம்.
ம்.
நமக்கு அனுபவம் இருந்தனால வராங்க. முக்கியமாக ரேட்டு வைஸில் வராங்க.
ரேட்டு வைஸ் இப்போ வந்து மாடு எடுத்து கொடுக்குறீங்க, வண்டியில் ஏற்றிட்டாங்க.
ரேட்டு வைஸில் வராங்க.
ஸோ அவ்வளோ வேலை முடிஞ்சிருச்சா இல்லை எப்படின்னா?
ஆமாம், அதெல்லாம் முடியறது இல்லைங்கண்ணா. அதோடலாம் முடியறது இல்லை.
ம்.
இந்த மாடை கொண்டு போயிட்டு 6 மாசம் கழிச்சு கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன்.
ஆ.
ஏன்னா நமக்கு தெரியும், இந்த தொழில் தெரியும், தெரிஞ்ச வேலைக்கு தான் நம்பி எடுத்திருக்கிறோம்.
ஆ.
அது இல்லாம நமக்கு என்ன இதே மாதிரி நம்ம 100 மாடு எடுத்தா 100மே சக்சஸ் எல்லாம் சொல்ல மாட்டேன். நாம ஒன்றும் கடவுள் இல்லை.
ஆ.
1-2 ஃபெயிலியர் ஆகும்.
ம்
அதுக்கு உண்டான விஷயம் நான் சொல்லுவேன். அவங்க முறையா பராமரிச்சிருக்கலாம், இல்ல மாடே 1-2 ஃபெயிலியர் இருக்கலாம். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து அனுசரிச்சு பண்ணியிருக்கிறீங்க.
ம்
அதனால நமக்கு முக்கால்வாசி ஒரு 90% நம்ம பொருள் தெளிவாக தான் பார்த்து எடுக்கிறோம்னா 10% அது இயல்புனா அது யாராலுமே ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம். அது என்ன உண்மைதான். ஸோ யாராலையும் வந்து உயிரில்ல பொருள் யாராலையும் வந்து 100%
அது ஒன்று இருக்கிறத ஃபேட்டா பேசுனீங்க உயிரில்லை. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு 10 கிலோ 20 கிலோ எடை போட்டு கொண்டு போக முடியாதுங்க.
ம்
இதெல்லாம் உயிரில். நாம இன்னைக்கு நல்லா இருக்கோம், நாளைக்கு திடீர்னு பனியில ஃபுல்லா இருந்தா நாளைக்கு ஜுரமாயிருவோம்.
ம்.
அந்த மாதிரி மாடு அந்த மாதிரி ஹியூமன் சம்மந்தப்பட்டதான். அதுக்குண்டான நம்ம வைத்தியம் பண்ணோம்னா சரியா போயிடுங்கண்ணா.
இப்போ வந்து சந்தையில் எடுக்கிறாங்க, என்னென்ன கேரண்டி கொடுக்குறாங்க சந்தையில?
நான் சந்தையில இங்க 4 காம்பு செக் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே.
இங்கே நம்ம பல்ல பாத்திரம் லைவா சுழி பாத்துக்கிறேங்க.
ம்
அப்புறம் மாடு வாக்கிங் பாத்துக்கிறோம். இப்பெல்லாம் எடுத்துமே இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு மேல டைமா இருக்குதுங்க.
ம்
இங்கே நான் முக்கால்வாசி செக் பண்ணிக்கிறேங்கண்ணா. முடிஞ்ச வரைக்கும் சந்தையிலையும் மார்க்கெட்லையும் நம்ம ஃபார்ம்லையும் போனாலும் இதே தான் மாட்டுக்கு நம்ம கேரண்டி பண்ண முடியும்.
ம்
மாடெல்லாம் நம்ம சொல்ற மாதிரி இத்தனை கிரவுண்டு தான் 10க்கு 10 ஸ்கொயர் ஃபீட் எல்லாம் எடுத்துட்டு போக முடியாது.
ம்
மாடு வந்து அதுக்கு உண்டான நம்ம வாக்கிங் பார்க்கணும். அதே மாதிரி நம்ம நாயத்துல வருதான்னு பார்க்கணும், 4 காம்பு செக் பண்ணணும், மடி லூஸ் இருக்குதான்னு பார்க்கணும், வேற எதனா பிரச்சனை இருக்குதான்னு பார்க்கணுங்கண்ணா.
ம்
நம்ம எல்லாமே ஹியூமன் தாங்க, எல்லாமே நம்ம மேல் தான், ஆம்பளை தான், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஃபேஸ் இருக்குது. அது இயல்பான விஷயம்.
ம்
எத்தனை லட்சம் பேர் இருக்கிறீங்க. அதே மாதிரி மாடு எல்லாம் ஒவ்வொரு மாதிரிங்க. இது நம்ம இதை தான் இருக்கணும் அப்படின்லாம் கம்ப்யூட்டர்ல போட்டு எடுக்க முடியாது. இந்த ஃபேஸ் தான் இருக்கணும், இந்த உடல் அமைப்பு தான் இருக்கணும், இந்த காம்பு தான் இருக்கணும் வராதுங்க.
ம்.
1-2 இருக்கும். நம்ம ஒரு 90% நமக்கு சாட்டிஸ்ஃபைனா எடுத்துக்கலாங்க.
Okay okay.
மாடுல வந்து 100% ஃபிக்ஸடெல்லாம் யாரும் எடுக்க முடியாதுங்க.
ம்.
அப்படி நம்ம சொல்றது வியாபாரம் இல்லைங்க. ஒரு 90% நம்ம ஓரளவுக்கு நார்மலா இருந்தா நம்ம பார்த்து எடுத்து வளர்த்திக்க வேண்டியதாங்க. ஏன்னா அதெல்லாம் உயிர் உள்ளது, நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ஓகே ஓகே. வா, வணக்கம். எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
வணக்கம்ண்ணா.
நான் சங்கராபுரம் வட்டம்ண்ணா, தேகராஜபுரம்.
கவரேஜ் சங்கராபுரம் வட்டம்.
ஆமாம், கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ஓகே ஓகே. இப்போ வந்து ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்காரு அண்ணா.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் ரெண்டு நேரத்தும் சேர்ந்து 20 லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டோம்.
ஸோ ஒவ்வொரு மாடு 20 லிட்டர்.
ஒவ்வொரு மாடு 20 20.
ஆமாம்.
Okay okay. நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா இல்லை தான் ஃபர்ஸ்ட் எடுத்துகிட்டு போறீங்களா?
இல்லை, ஏற்கனவே ஒரு 3 மாடு இருக்குது.
3 மாடு வச்சிருக்கீங்க. Okay okay. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாங்களா? தெளிவா
ஆ, நான் பிடிச்சதை விட நல்லாவே எடுத்து கொடுத்தாரு.
நல்லாவே எடுத்து கொடுத்தாங்களா?
ஆ, நல்லா இருக்குது மாடு.
ஸோ விலைக்கு எடுத்து கொடுத்தாங்களா?
ஆ, போதும், திருப்தி.
ஸோ நீங்கள் வந்து வந்திருப்பீங்க விலைக்கு, அந்த விலைக்கு பேச்சு எடுத்து கொடுத்தாங்களா?
ஆ.
ஸோ தெளிவாக இருக்கா மாடு? ஓகே ஓகே.
ஆ, நல்லா இருக்கு.
இப்போ வந்து இதை வந்து கறவை வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க அவங்க?
பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்து.
சார் ரெண்டு மாடு சேர்ந்து 40 லிட்டர் கறக்கும்.
ரெண்டு மாடு சேர்ந்து நான்.
ரெண்டுமே 40.
20 லிட்டர் கறக்கும், ஒரு 18 லிட்டர் கறக்கும்.
ம்.
ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு 40 லிட்டர்.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர் என்ன?
என் பேர் சடைப்பிள்ளை.
ஓகே. வண்டியில் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா இல்லை வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க?
ஆ, எடுத்து வந்துட்டேன். ஆ, வண்டி எடுத்துட்டே வந்தேன்.
சரி சரி. ஏற்கனவே கால் பண்ணிட்டீங்களா அண்ணாவுக்கு?
கால் பண்ணி
ஆ, கால் பண்ணி சொல்லிட்டு தான் வந்தேன்.
கால் பண்ணி சொல்லிட்டு தான் வந்தீங்க.
ஆ, ஓகே.
சரி ஓகே, நன்றி நன்றி. சந்தையில் வந்து என்ன கறவையில எடுக்கலாம் நான் மாடுங்க?
இந்த சந்தையில நம்ம ஒரு ரெண்டு நேரம் 10ல இருந்து ஒரு 15, ஒரு 20, ஒரு 25, 30 லிட்டர்ஸ் ஏதோ ஒன்று ரெண்டு வரேங்க.
இப்போ அதே நமக்கு இந்த ஏபிஎஸ் எல்லாம் கிடைக்குமா? இங்க ஏன்னா சில பேர் அந்த ஏபிஎஸ் தான் எனக்கு வேணுன்றாங்க.
ஏபிஎஸ் இருக்குதுண்ணா. ஏபிஎஸ் இருக்குது. நான் ஏபிஎஸ் இருக்கு. இப்போ ரீசெண்டாக WWS இருக்கு.
ம்
ஏபிஎஸ்ன்ற WWSல சம்மன் தானேங்க. அதெல்லாம் வந்து நம்ம நல்லா டாப்பா வளர்த்து தெரிஞ்சா போகலாம். இடத்த உடனே ஏபிஎஸ்க்குலாம் நம்ம போறதை ரெஃபர் பண்ண மாட்டோம்.
ம்
இந்த மாதிரி மாடு அனுபவம் போயிட்டு அதுக்கப்புறம் ஏபிஎஸ்ல போலாங்க.
ஓகே.
ஏபிஎஸ் போறது வந்து நம்ம ஒரு ஐ மில்க் போறப்ப அதுக்கு உண்டான பிரச்சனை இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு போறது நல்லதுங்க.
ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க நீங்க?
மாதனூர்.
மாதனூர். இப்போ வந்து ஒரே மாடு தான் எடுத்திருக்கீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்க?
நாங்கள் கறவையில் இது கறவையில் கேட்கல, அதாவது சுழி
ம்
ஆனா
இல்லை, சுழி சுத்தமாக
ம்
கறவையில கேட்கலன்னா கறவை எவ்வளவு கறந்தாலும் சரின்ட்டாருங்க.
ம்.
மேய்ச்சலுக்கு
அவருக்கு அந்த அனுபவம் இருக்குதுங்கன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல சுழி சுத்தமா நல்ல பிரீடா பார்த்து ஒரு 2 மாசம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கு அந்த மாதிரி எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அதுக்கு அந்த மாதிரி எடுத்து கொடுங்க.
ஓகே ஓகே. தெளிவாக எடுத்து கொடுத்தாங்களா?
மேய்ச்சல் முறையான மாடா தெளிவாக எடுத்துக்கோ சார்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா மாடு?
பிடிச்சிருக்கு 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 தான் பேச.
ஓகே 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 ஓகே. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா நீங்கள் இங்கே? எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்க?
நாங்கள் ஒரு 7 மணி ஆயிடுச்சு.
7 மணிக்கு தான் வந்தீங்க. ஓகே ஓகேண்ணா.
மணி மணி
ஸோ நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கோமா இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு டைம்?
இல்லை, இதான் ஃபஸ்ட்.
ஓகே ஓகேண்ணா.
அப்பா வச்சிருந்தாரு, இடையில ஒரு டைம் வச்சுட்டு நாங்கள், அது செட் ஆகல.
ம். Okay okay.
மறுபடியும் இப்போ தான்.
ஸோ நம்ம வந்து இப்போ வச்சு வீட்டில் போய் வளர்க்கலான்ட்டு ஒரு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. நன்றிண்ணா, thank you. ஒவ்வொரு மாடாக சொல்லிடணும்.
நான் சொல்லிடலண்ணா, இது 4 மாடு ஒரு கஸ்டமர் எடுத்திருக்கீங்கன்னா 4மே 20 லிட்டர்ஸ் எபோ தாங்க.
ஓகே.
நாலோட மாடோட வெயிட் ஹைட் வரப்பங்க. 4 4 டைப் எடுத்திருக்குன்னா ஆல் பிளாக் டைப்பு, மொட்டை டைப்பு. இது உங்களுக்கு பார்த்துட்டா HF, இது HF diesel டைப்புங்கண்ணா.
இப்போ இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. 4 காம்பு சுத்தத்தில் இருக்கு, 4 காம்பு கருங்காம்புங்க.
ம்.
நீங்க ஒவ்வொன்றா பார்க்கறத விட 4 பார்க்கலாங்க. இது கொடுங்க, இப்படி பிடிச்சுன்னு இல்லைங்க. வாசகண்ணா.
இப்போ மொத்தம் 4 மாடு உங்களுக்கு தனியாக போயிட்டு இருக்கு.
ஆமா, அது தனியா 2 மாடு பிடிச்சி தூக்கி நடங்க. 2 மாடு பாடுங்கண்ணா. நல்லா உங்களுக்கு காம்பு பிரீடு நடத்துங்க. காம்பு பிரீடு நல்லா ஒரு அரடி அரடி கேப் இருக்குது.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு டைமண்ட் பிரீடுன்னு சொல்லுவாங்க. ஆல் பிளாக்ல உங்களுக்கு ஒரு 20 லிட்டர்ஸ்க்கு மேலே கறக்குங்க.
இதுவா?
ஆனால் இது பார்த்தா நீங்க நம்ப மாட்டேங்க.
ம் ம்.
ஆனால் இதுல இருக்கிற ஃபெஷலே வேறங்க. நீங்க HFல 100 மாடு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஆல் பிளாக் நல்லா மடி காம்பு எடுக்கிறது 1 2 வேறங்க. நல்லா டைப்பான மாடுங்க, பிடிச்சிருவாங்க.
எந்த ஊருக்கு போகுது இது?
இதாலுமே ஆம்பூருக்கு போகுதுங்கண்ணா.
ஆம்பூர்.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா ஃபார்ம் யூஸ் தானா?
ஃபார்ம் யூஸ் இருக்குது. 20 லிட்டர்ஸ் எபோ தானே. நாலுமே ஒன்று கூட 20 லிட்டர்ஸ் கம்மி இல்லைங்க.
ம்.
பாருங்க, டைம் ஒரு 15 டேஸ் இருக்குதுங்க.
இன்னும் டைம்லாம் எவ்வளோ ஆகும்?
15 டேஸ் 20 டேஸ் இருக்குது.
15 டேஸ். ம்.
நல்ல மாடு ஹைட்டு வெயிட்டு நல்லா உங்களுக்கு
ஏன்னா மடி இன்னும் கம்மியாக இருக்குது, வைக்குமா இன்னும் எப்படின்னா?
நல்ல மடி வைக்கணும் நல்லா.
ஏன்னா சில பேர் எனக்கு பெரிய மடி இருந்தால் தான் எனக்கு 20 லிட்டர் கறக்குதுன்றாங்க. அது வந்து எப்படின்னா?
ஆனா அதெல்லாம் மேட்டர் இல்லைங்க.
ம்
மாடு வந்து நம்ம மடி வச்சு மட்டுமே எடுக்க முடியாதுண்ணா. மாடு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனு, மூஞ்சோட லட்சணம், பிரீட் டைப்பு, இந்த செஸ்ட்டு சொல்றேன் இல்லைங்களா, இதுதான் மெயின்.
ம் ம். ஆமாம்.
நம்ம ஹார்ட் மாதிரி நம்ம எப்படி பாடி ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் ஓட முடியுங்க.
ம் ம்.
இதோடைய பர்பஸ் என்னன்னா, நம்ம மில்க்கு கறக்க போகிறோம்.
ஆமாம்.
இது கரெக்டாக இருந்தால் தான் கறக்க முடியும். நம்ம மடி வச்சே சொல்ல முடியாது.
ம்
நாம வந்து வீக்காக இருந்தால் ஓட மாட்டோம். இதெல்லாம் 20 லிட்டர்ஸ் இருக்கிறது எல்லாமே நமக்கு ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்.
இதோட மாடோட உடல் அமைப்பு, இந்த மாடு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இருக்கணும், இந்த செஸ்ட் நல்லா இருக்கணும், இந்த மூஞ்சி பேஸு ஸ்டாண்டிங் கரெக்டாக இருக்கணும்.
ஓகே. இப்போ மேக்ஸிமம் நீங்கள் வந்து என்னென்ன பார்த்து எடுப்பீங்க?
நான் மாடு பிரீடுண்ணா, பிரீடு குவாலிட்டி நல்லா நோய் நொடி இல்லாமல் ஒரு அனாப்ளாஸ்மா, தைலரிஸு, பேபி சோஸ்லாம் இல்லாமல் பார்த்து எடுக்கணும்.
பிரீடு தான். ம்.
அதெல்லாம் தெளிவாக பார்த்துட்டு நான் மடியில் செக் பண்ணி கொடுக்கணுங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. இந்த மாதிரி எடுக்கிற மாதிரி வந்து கறவையில ஏமாத்தாதுங்கண்ணா.
ம்.
அடல் ஷேப்ல நம்ம எடுக்கிற மாடெல்லாம் என்னைக்குன்னா முட்டி கீழே தொங்கி வராதுங்க. முட்டியோட நல்லா அறவாட்ட வருங்க. குடிங்க போட மாட்டேங்கிறேன்.
இப்போ மொத்தம் அந்த 2 மாடு, இது 2 ஒன்றா போகுது.
இது ரெண்டுண்ணா.
ஓகே
இது பாருங்க, இது ஐ மில்க்குங்க. நாலு நாலு விதமா மாடு எடுத்திருக்கோம். இப்படி விலைங்க நல்லா கொம்பு டைப்புங்க. இது நல்லா பிரீடு வைஸான மாடுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து சுழி கேட்டாங்களா இல்லை நீங்கள் சுழி?
கமர்ஷியலாக போறப்ப சுழி தேவையில்லைங்க.
ம்.
இருந்தாலும் நான் சுழி பார்த்து எடுத்திருக்கேங்க.
ஓகே ஓகே.
நம்ம ஒரு வீட்டு யூஸுக்குன்னா சுழி பார்க்கணுங்க.
ம்.
நம்ம மாடு பிஸ்னஸ் பண்ணிட்டு ஒரு 20 லிட்டர்ஸ் ஒரு ஃபார்முக்கு வந்து சுழி தேவையில்லைங்க. பிரீடு கறவை தான் தேவை, மாடோடைய ஹெல்த் தேவை, அதோட லாக்டேஷன் பிரீட் டைப்பு வேணும், மாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்க தேவை. இதில் நம்ம சுழி பார்த்து எடுத்திருக்கீங்க.
இப்போ எல்லாமே எத்தனை லாக்டேஷன்? நாலுமே ரெண்டாவது லாக்டேஷன் தான்.
நாலுமே ரெண்டாவது லாக்டேஷன் தான். நான் ஃபர்ஸ்ட்ல இல்லைங்க, நாலுமே ரெண்டாவது லாக்டேஷன் கொண்டாங்க.
ஓகே ஓகே.
அந்த ஒரு மாடே உங்களுக்கு நல்ல கறவை இல்லைங்கண்ணா. இங்கே பாருங்க, கொடுங்க.
இப்போ இது நம்ம வந்து காமலா செக் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
காம்பு இப்போ செக் பண்ணி தான் அனுப்புவோண்ணா. இங்கே பாருங்க, ஒரு எட்டே வாங்கண்ணா.
செக் பண்ணணுமா?
இது பாருங்க, நல்லா உங்களுக்கு கறவையில் அதிகமாக இருக்கிற மாடு, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. இது ஒன்றே உங்களுக்கு 20 மேலே கறக்குன்னா நல்லா கொம்பு டைப்பு, நல்லா உங்களுக்கு பேக் பேஸ் இருக்குது பாருங்க.
நான் இப்போ வந்து 4 மாடு இவங்க எடுத்துருக்கிறதா?
ஆமாண்ணா, இது 4 மாடு நம்மளை நம்பி விட்டுருக்காங்கண்ணா.
ஸோ அப்படியே சொல்லுங்கண்ணா. இது ம்
அண்ணா வந்து முழு நம்பிக்கை நம்ம மேலே கொடுத்துருக்காரு, 100%.
ம்.
4 மாடு வந்து ஒரு 20க்கு மேலே கறக்கிற மாதிரி, ஒரு மேலே ஒரு 22 லிட்டர் 25 லிட்டருக்கு கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. நான் சொல்லி கொடுக்குறது 20க்கு மேலே கறக்குங்கண்ணா. முறையாக பராமரிச்சா சரி, மழைக்கு வெயிலுக்கு கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் நல்லா இருக்கும்.
ம்.
தெளிவாக பார்த்து எடுத்து கொடுத்துருங்க.
இப்போ என்ன புதுசாக ஃபார்மா இல்லை எப்படிண்ணா?
புதுசாக தான் ஃபார்ம் இது.
புதுசாக ஃபார்மா. ப்ரோ வணக்கம், எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. ஆம்பூர்ண்ணா.
ஆம்பூர்.
ஆமாம்,
இப்போ நம்ம வந்து புதுசாக இப்போ தான் ஃபார்ம் ஸ்டார்ட்டா இல்லை ஏற்கனவே வச்சிருக்கீங்களாமா?
ஏற்கனவே ஃபார்ம் இருக்குண்ணா.
ம்.
அங்கெல்லாம் ஜெஸ்ஸி இந்த மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
இதுதான் புதுசாக ஹெச்எப் இறக்குறோம்.
முதல் டைம் ஹெச்எப் கொண்டு போறீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஹெச்எப் இறக்குறோம்.
ஸோ என்ன கறவையில் கேட்டீங்க அண்ணாவை நீங்கள்?
எல்லாமே 20லேருந்து 25க்கு வர மாதிரி கேட்டோம்.
ம்.
பட்ஜெட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துன்னு வந்தோம். அதனால சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்தாரு.
ஓகே ஓகே. ஸோ நீங்கள் ஒரு விலை சொன்னீங்களா? அந்த விலைக்கு பேசி கொடுத்தாங்களா? மனசு திருப்தியாக இருக்கா?
அனுசரித்து கொடுத்தாருண்ணா.
Okay okay. So தெளிவாக எடுத்து கொடுக்கலாம் பேசி.
தெளிவாக எடுத்து கொடுத்தாரு.
ஸோ ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபார்மா இல்லை தனியாக வச்சிருக்கீங்க?
அவர் தான் ஓனர்.
இவர் தான் வச்சிருக்காரு.
அவர் தான் ஓனர்.
ஸோ நீங்கள் கூட வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஸோ வண்டியெல்லாம் ப்ரோ நம்ம ஊருக்கு இல்லை அரேஞ்ச் பண்ணி தான் கொடுப்பீங்க.
வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுங்க.
Okay okay. உங்கள் பேருண்ணா?
என் பேர் விஷ்ணு.
உங்கள் பேருண்ணா? ராஜேஷ். ராஜேஷ். ஸோ உங்களுக்கு திருப்தியாக இருக்கா 4 மாடு? Okay, thank you.
இது இன்னும் 20 நாள் டைம் இருக்குன்னா நல்லா மடி வச்சு போடும். இது தனியாக பிடிச்சிரு, தனியாக பிடிச்சிரு, தனியாக இங்க பாருங்கண்ணா.
பிடிச்சி. ஸோ இங்கேயே வந்து காம்பெல்லாம் செக் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஓகே, தனியாக பிடிச்சிரு. ஓகே, தனியாக பிடிச்சிரு. ஓட்டு ஓட்டு. எப்படி?
ஸோ அண்ணா இந்த 2 மாடு எடுத்துருக்கிறதா?
ஆமாண்ணா, ரெண்டு மாடு, ஒரு குட்டி மாடு, ஒரு சென மாடுங்கண்ணா. இது இளங்குட்டிங்க.
ம் அது
இது இளங்குட்டிங்கண்ணா. இது வந்து ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா. ஒரு 20 நாள் டைம் ஆனாலும் தப்பு இல்லைங்க.
அண்ணா வணக்கம். எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
நான் அறிவலம் மாவட்டம்.
ஹரிக்குளம். இப்போ வந்து 2 மாடு எடுத்திருக்கீங்களா?
ஆ, 2 மாடு.
என்ன கறவையில் கேட்டீங்கன்னா அண்ணா கிட்ட நீங்கள்?
நான் 20 லிட்டரில் கேட்டேங்க.
20 லிட்டரில். Okay okay. நாம் ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா? இல்லை அது எத்தனை வச்சிருக்கீங்க வீட்டில்?
ஆ, வச்சிருந்தேன். நான் வித்துட்ட மாடு போன வருஷம் 4 மாடு வித்துட்டேன்.
ஸோ போன வருஷம் தெரியும், இப்போ மறுபடியும் ஒரு 2 எடுத்திருக்கீங்க.
மறுபடியும் எடுக்கிறேன்.
இப்போ வந்து என்ன கறவையில கறக்குண்ணா இது ஒரு மாடு?
ரெண்டு மாடு சேர்ந்து 40 லிட்டர்னா ஒன்று ரெண்டு கூடுங்க குறையினா அது வந்து நம்ம எல்லா நாளும் ஒரே மாதிரி கறக்காது.
ஆ ம்
ஒரு நாள் 2 லிட்டர் கூடலாம், ஒரு நாள் 2 லிட்டர் ஏறலாம். நம்ம அந்த அளவுக்கு ஃபுட்டு கொடுக்குற மாதிரி.
ம்
ஒன்றும் தப்பு இல்லைங்க. மாடு தெளிவாக பார்த்து எடுத்துக்கணும். மாடு லென்த் இருக்குது.
ம்
இதெல்லாம் 5 லிட்டர் 20 லிட்டர் கறக்காம எந்த மாடு கறக்க போகுது?
ம்.
நல்லா பிரீட்டு பொசிஷன், நல்லா மடி அடர் டைப்பு, நல்லா காம்பு இடைவெளி கறக்குங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு.
ஸோ எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா கன்று போட்டது?
இது இளங்கறவை ஒரு 2-3 நாள் தான் ஆகுங்க.
2-3 நாளாக ஆயிருக்கு.
ஆமா ஆமா. மாட்டுக்கார் இது ஒண்ணு 23 லிட்டர் சொல்றாருங்க.
ஆ
நாம அவர்கிட்ட சொல்றது ஒரு 18 லிட்டர் கறந்தா கூட போதுங்க அப்படின்னு தான் சொல்லி இது 18 18 கறந்தா கூட போதுங்க.
18 வரைக்கும் இருக்குன்றீங்க. சரி சரி. இந்த வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா நீங்கள்? வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
வண்டி எடுக்கணும்.
ஸோ இங்கே தான் அரேஞ்ச் பண்ணணுமா?
ஆரேஜ்.
சரி சரி. உங்கள் பேர்?
சின்னசாமி.
சின்ன சார். Thank you. நான்
இது இன்னும் 20 நாள் டைம் இருக்குன்னா நல்லா மடி வச்சு போடும்.
வணக்கம். எந்த ஊர்ல வந்திருக்கீங்க நீங்கள்?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணாமலைக்கு ஜெர்சி எடுத்து கொடுத்துருக்கீங்களாண்ணா?
ஜெர்சி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்கண்ணா.
ம் ம்.
ஒரு கறவை மாடு, ஒரு சென மாடுங்க.
ஸோ இது கறவை மாடு, அது சன மாடு.
சென மாடு
இது கறவை மாடு எவ்வளோ கறக்குண்ணா? கறவை 12 கறவை கூட போதும்.
ஒரு 2 நேரம் ஒரு பாண்டு கறந்தா கூட போதுங்க. 5 சொன்னாருங்க. அந்த பட்ஜெட்டுக்கு பாண்டு கறந்தா கூட போதுங்கன்னா அது ஒரு பாண்டு கறந்தா கூட ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு 20 லிட்டர் கறந்தா பரவாயில்லைங்க.
ம். நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
இன்னொரு ஆள் வந்துரு.
2 பேரும் சேர்ந்து வந்தீங்க. Okay okay. என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் ஒரு 10 10 12 கேட்டோம்.
10 to 12 ரெண்டு வேலைக்கு சேர்த்து அவ்வளோதான் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
அவ்வளோதான் நானே சொல்லி
Okay okay. So தெளிவாக பேசி எடுத்து கொடுத்தாங்களா?
ஆ, தெளிவாக பேசு.
ஓகே. உங்கள் பேரையா?
செல்வராஜ்.
செல்வராஜ். நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கோமா? இல்லை மாடெல்லாம் வச்சிருக்கீங்க, இப்போ 2 மாடு எடுத்திருக்கீங்க.
ஆ, இருக்குது மாடு. ஆமாம்,
நம்ம திருவண்ணாமலைக்கு வண்டியெல்லாம்
வண்டி எடுத்துட்டு வந்திருக்கு.
இல்லை, நம்ம வண்டி தான்.
எடுத்துகிட்டே வந்துட்டீங்க.
நான் சொன்ன வண்டி.
சரி சரி. எவ்வளோ நேரத்தில் வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் மணி 3 மணிக்கு கிளம்பணும்.
3 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க. சரி சரிங்க. எந்த ஊர்ல வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
நான் பொம்படிங்க.
பொம்படி. இப்போ வந்து எத்தனை மாடு எடுத்துக்கிறீங்க நீங்கள்?
ரெண்டு மாடு எடுத்துருக்குங்க.
ரெண்டு. ஹெச்எப்பில் வந்து என்ன லிட்டர் கறவை கேட்டீங்க?
ஒரு 15 லிட்ரு 20 லிட்ரு வர மாதிரி கேட்டுங்க.
15 to 20.
ம்.
ஓகே ஓகே.
நான் ரெண்டு மாடு ஒரு 35 லிட்டர் சொல்லலாம்னா அடிச்சு சொல்ல 35 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க.
ம் ஓகே ஓகேண்ணா. ஸோ
நம்ம 40 லிட்டரா சொல்லலைன்னா ஒரு 35 லிட்டர் தான் சொல்கிறோம், அதுவே கறக்குங்க.
எப்படி எடுத்து கொடுத்தாங்கண்ணா உங்கள்?
நல்லபடியாக எடுத்து கொடுத்தாருங்க.
ஸோ உங்கள் விலைக்கு எடுத்து கொடுத்தாங்களா பேசி?
ஆ, பேசி எடுத்து கொடுத்தாருண்ணா.
ஓகே ஓகே. எவ்வளோ நேரத்துல வந்தீங்கண்ணா நீங்கள் இங்கே?
நான் காலையில் ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்துட்டுங்க.
ம். நமக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கா மாடு? இல்லை மாடு இருக்குது, பெஸ்ட்டாக ரெண்டு வச்சுருக்கீங்க.
இல்லை, இருக்கு, மாடு இருக்குதுங்க ஆல்ரெடி. ஆமாங்க.
ஓகே. வண்டியெல்லாம் இவங்க அரேஞ்ச் பண்ணி தராங்களா இல்லை?
ஆ, வண்டி நம்மளுது இருக்குதுங்க.
வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
சரி சரிண்ணா. இது இந்த சந்தை இதுதான் ஃபஸ்ட்டாக நம்ம வந்துருக்கிறதா இல்லை?
ஆமாங்க, இதுதான் ஃபஸ்ட்டுங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு வந்தது.
ஓகே. உங்கள் பேர்னா?
என் பேர் குமரேசனுங்க.
Okay, thank you.